ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாருங்க.
I don't think I don't think P M will have the guts to come to the Lok Sabha today.
Four stars of destiny அப்படிங்கிற ஒரு புத்தகம் நம்முடைய இராணுவ அமைச்சர் thing will go on record அப்படின்னாங்க. அதை தவிர பிரதமர் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பேச வேண்டும். அவர் வரவே இல்லை அன்றைக்கு. எந்த இடத்திலும் ஒரு கரும்புள்ளி இல்லாத சேவையை செய்தவர் தான் NARAVANE. ஸ்ரீலங்காவுக்கு இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அதில் சேவை செய்தவர் NARAVANE. இந்த மாதிரி சீன ராணுவம் உள்ளே வருகிறது, ராணுவ தளபதியிடம் கேட்கிறார். அவர்கள் எல்லோரும் தொடர்பு எல்லைக்கு அப்பால் போய்விட்டார்கள். ஜோ உச்சித் லகே ஓ கரோ, ஹை கமாண்ட்ல இருந்து வர வேண்டிய ஒரு உத்தரவு, நீ என்ன வேணா செஞ்சுக்கோன்னு கை கழுவி விடுவதற்கு என்ன பெயர் என்று ராகுல் காந்தி கேட்கிறார்.
And उनको पता लग जाए कि उनकी सच्चाई क्या है देश।
நம்முடைய நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாருங்க. என்னன்னா, the country is asking questions but the government is running away from giving replies அப்படின்னு சொல்றார். எதை பத்தி சொன்னார் அப்படின்னா, ஒரு புத்தகம் ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி அப்படிங்கிற ஒரு புத்தகம் மனோஜ் முகுந்த் NARAVANE அப்படிங்கிற இராணுவ அதிகாரி, இராணுவ சீஃப் எழுதிய ஒரு புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளிவந்தது. பென்குயின் வெளியீடு, நானூத்தி நாற்பத்தி எட்டு பக்கம் வெளிவந்த அந்த புத்தகத்தை பற்றி பேச ஆரம்பித்த போது நாடாளுமன்றம் ஸ்தம்பித்து போய் கொந்தளித்தது. அதுல எதிர்பக்கத்தில் இருந்த அத்தனை பேரும், அதாவது பிஜேபியை சார்ந்த அத்தனை அமைச்சர்களும் எழுந்து நின்று கத்தினார்கள், கதறினார்கள். நம்முடைய இராணுவ அமைச்சர் மிக முக்கியமாக அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னார். Nothing will go on record அப்படின்னாங்க. அதை தவிர பிரதமர் மறுநாள் வந்து ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பேச வேண்டும். அவர் வரவே இல்லை அன்றைக்கு. அந்த தீர்மானத்தில் நன்றி தெரிவித்து பேசாமலே அந்த தீர்மானம் ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது என்றால், பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்து முதல் முறையாக குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற அந்த உரை இல்லாமலே, பிரதமரின் நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் இல்லாமலே ஒரு உரை முடித்து வைக்கப்பட்டது என்றால் அது இதுதான் முதல் முறை. அப்படி அந்த புத்தகத்துல இருந்தது என்ன? அதுதான் மிக முக்கியமான கேள்வி. ஒரு அணுகுண்டை போல் வெடித்திருக்கிறது அந்த புத்தகம். வேற ஒண்ணுமே இல்லைங்க. மனோஜ் முகுந்த் NARAVANE அப்படிங்கிறவர் மிக நீண்ட கால இராணுவ அனுபவம் வாய்ந்தவர். அவர் ஸ்கூல் படிச்சதுலேருந்து ஆரம்பிச்சு இந்த டிஃபென்ஸ் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காரு. ஸ்கூல் படிச்சது டிஃபென்ஸ் ஸ்கூல், காலேஜ் படிச்சது டிஃபென்ஸ் ஸ்டடீஸ், எம்ஃபில் அதுவும் டிஃபென்ஸ் ஸ்டடீஸ் பத்தின ஆராய்ச்சி தான். பிஹெச்டி அது எதை பத்தி தெரியுமா? நாகாலாந்தில் பணியாற்றிய போது அவருக்கான அனுபவங்களை பற்றி தான் பிஹெச்டி செய்து அவருக்கு முனைவர் பட்டம் கொடுத்திருக்காங்க. அதை தவிர மிக முக்கியமா உள்நாட்டு வெளிநாட்டு விருதுகள் பலவும் அவருடைய இராணுவ சேவைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் எந்த இடத்திலும் ஒரு கரும்புள்ளி இல்லாத வீரமான நாட்டுப்பற்று மிக்க ஒரு சேவையை செய்தவர் தான் NARAVANE அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மிக முக்கியமா இன்னொன்னு தமிழ்நாட்டோடு தொடர்புடைய ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்ரீலங்காவுக்கு இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அனுப்பினாங்கல்ல இந்திய அரசாங்கம், அப்போது அதில் சேவை செய்தவர் NARAVANEங்கிறது மிக முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு இராணுவ வீரர், இராணுவ தலைவர், இராணுவ தளபதி அந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கார்? அதை ராகுல் காந்தி வாசித்து காட்டிய போது பிரதமரின் முகம் ஏன் இருண்டு விட்டது, ஏன் அவர் எழுந்து ஓடியே போனார்? அதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒன்றும் இல்லை, மிக சமீபத்தில் நடந்த லடாக் பகுதியில் சீன இராணுவ ஊடுருவல் நடந்த போது நம்முடைய NARAVANE தான் அங்கே பொறுப்பில் இருந்திருக்கிறார். இந்த மாதிரி சீன இராணுவம் உள்ளே வருகிறது, ஐநூறு மீட்டருக்குள் வந்துவிட்டது, என்ன செய்வது என்று இராணுவ அமைச்சரிடம் கேட்கிறார், வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் கேட்கிறார், இராணுவ தளபதியிடம் கேட்கிறார். அவர்கள் எல்லோரும் பிரதமரிடம் கேட்டு தனக்கு ஒரு பதிலை சொல்லுவார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். யாருமே பதில் சொல்லவில்லை. ஐநூறு மீட்டருக்குள் வந்துவிட்டது, நானூறு மீட்டருக்குள் வந்துவிட்டது, முன்னூறு மீட்டருக்குள் வந்துவிட்டது, என்ன செய்வது, என்ன நடவடிக்கை எடுப்பது, நாங்கள் எல்லோரும் தயாராக இருக்கிறோம் என்று பதறி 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 NARAVANE திரும்ப திரும்ப அவர்களை தொடர்பு கொண்டிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் அவர்கள் எல்லோரும் தொடர்பு எல்லைக்கு அப்பால் போய்விட்டார்கள். அதுதான் மிக முக்கியம். தொடர்பு எல்லைக்கு அப்பால் போய்விட்டார்கள். ஆனால் திரும்ப திரும்ப தொடர்பு கொண்டு ஒரு வழியாக ராஜ்நாத் சிங் அவர்களை தொடர்பு கொண்டு பேசிய போது பிரதமர் சொன்னதாக ஒரு பதிலை ராஜ்நாத் சிங் சொல்கிறார். அது என்ன பதில் தெரியுமா? ஜோ உச்சித் லகே ஓ கரோ, do whatever you deem is appropriate. உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய் என்பதாக பிரதமர் சொல்லி இருக்கிறார். ஒரு இராணுவ தளபதியிடம் எதிரி நாடு அல்லது அண்டை நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு இராணுவ படையை எப்படி டேக்கிள் செய்யறது, என்ன மாதிரி நடவடிக்கை நாங்கள் எடுப்பது என்பது ஹை கமாண்ட்லிருந்து வர வேண்டிய ஒரு உத்தரவு, பிரதமரிடமிருந்து வர வேண்டிய ஒரு உத்தரவு. அதை பிரதமர் செய்ய முடியாமல், என்ன நடவடிக்கை எடுப்பது என்ற தீர்மானத்தை செய்ய முடியாமல், அப்படி தீர்மானத்தை எடுக்க முடியாத அளவுக்கு வல்லமையோ திராணியோ இல்லாமல் நீ என்ன வேணா செஞ்சுக்கோன்னு கை கழுவி விடுவதற்கு என்ன பெயர் என்று ராகுல் காந்தி கேட்கிறார். அந்த கேள்வியின் உண்மை பிஜேபியை சார்ந்தவர்களை சுடுகிறது. அதனால்தான் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியை பேச விடாமல் தடுத்தார்கள். அதனால்தான் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் இல்லாமலே இந்த தொடர் முடித்து வைக்கப்பட்டது. இதுவும் ஒரு விதிமீறல் என்பதாக மிஸ்டர் பொதுஜனம் பேசிக்கொள்கிறார். இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? சங்கிகள் பிரதமர் அந்த இராணுவ தளபதிக்கு மிகப்பெரிய சுதந்திரத்தை தானே கொடுத்திருக்கிறார், இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாங்க. கை கழுவி விடுவது என்பது சுதந்திரம் கொடுப்பதல்ல, தீர்மானமான முடிவை எடுக்க முடியாமல் நழுவுவது என்பது சுதந்திரம் கொடுப்பதல்ல. அதை தவிர அதிகாரிகளே முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று அப்படி ஒரு சூழல் இருக்குமானால் அரசாங்கம் என்பது எதற்காக என்பதைத்தான் மிஸ்டர் பொதுஜனம் கேட்கிறார். ராகுல் காந்தி கேள்விகள் கேட்கிறார், பதில் இல்லை. அதே போன்று மிஸ்டர் பொதுஜனம், பொதுமக்கள் எல்லோருமே பிரதமரிடம் கேள்வி கேட்கிறார்கள், பதிலே இல்லை என்பதுதான் உண்மை. எனவே ஐம்பத்தாறு இன்ச்சு தோளுடையவர், நான் விஸ்வ குருவாக்கும், நான் கடவுளின் குழந்தையாக்கும். இன்னொன்னு வேற சொன்னார் தெரியுமா பிரதமர், பாகிஸ்தான்ல நம்முடைய இராணுவ நடவடிக்கை எடுத்த போது மேகங்கள் சூழ்ந்திருந்த போது ரேடார் கருவியால் ஊடுருவ முடியாது, அந்த நேரத்துல போய் நீங்க ஹிட் பண்ணிடுங்க, அந்த நேரத்துல போய் நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணிடுங்க, அந்த நேரத்துல நீங்க பாகிஸ்தானை தாக்குதல் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதாக பிரதமர் பலமுறை சொல்லி இருக்கிறார். என்ன ஒரு கதை பாருங்க. அப்படி கதை சொன்னவரால் இன்றைக்கு ஏன் நிதர்சனமாக சீன இராணுவம் உள்ளே வரும்போது ஒரு பதிலை சொல்ல முடியவில்லை, ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியவில்லை என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான இராணுவ நடவடிக்கைகள் எல்லாமே பிரதமர், வெளியுறவுத்துறை அமைச்சர், இராணுவ அமைச்சர் இவர்கள் மூலமாக செய்ய வேண்டிய நடவடிக்கைகள். வெறும் அதிகாரிகள் மட்டும் எடுக்கின்ற முடிவுகளால் இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது, தேசத்தை பாதுகாக்க முடியாது என்பது பொதுமக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த பொதுமக்களின் குரலாகத்தான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் எழுந்து நின்று பேசினார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.